அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் புதன் உள்ள ஜாதகரின் தந்தை மென்மையான சுபாவம் உள்ளவராக இருப்பார். ஜாதகரின் தந்தை கணக்கு வழக்குகளில் மிகவும் அறிவு உள்ளவராக இருப்பார். ஜாதகரின் ஒன்பது வயதில் அவர் குடும்பத்தில் நிலம் வாங்கி இருப்பார்கள். ஜாதகரின் தந்தைக்கு பட்ட பெயர் இருக்கும். ஜாதகரின் தந்தை மிகவும் நகைச்சுவை உணர்வு உடையவராகவும் எங்கிருந்தாலும் இருக்கும் இடத்தில் அனைவருடனும் நட்பு கொள்பவராக இருப்பார். ஜாதகரின் தந்தைக்கு ஜோதிடத்தில் ஆர்வமும் அனுபவமும் இருக்கும். ஜாதகருடைய வீட்டில் ஒரு நூலகம் போல் நிறைய புத்தகங்களை அவருடைய தந்தை சேகரித்து வைத்திருப்பார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் ஒரு